அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நமது நீண்ட நாள் துஆவையும் ஒரே இரவில் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு குட்டி திக்ரை தான் பார்க்க போகிறோம். இது திருக்குரானுடைய ஒரு சிறிய ஒரு திக்ரு தான். ஆனால் நம்ம இதை ஓதணும் அப்படின்னா நம்மோட அத்தனை தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இது அப்படிப்பட்ட மகத்தான வார்த்தை. எனவே நீண்ட நாளாக துஆ கபூலாகாமல் இருக்கக்கூடியவங்க, இன்னும் அவசர தேவையில் இருக்கக்கூடியவங்க, நாளைக்கு இது நடக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இன்றைக்கு இரவை நீங்கள் பயன்படுத்தி இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் வெறும் எழுபத்தி ரெண்டு முறை நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக ஓதிட்டு தூங்குங்க. நீங்கள் படுக்கையில் படுத்துட்டே ஓதுனா கூட சரி, ஆனால் இதை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேளுங்க, அத்தனையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். அந்த வார்த்தை என்ன அப்படின்னா ரப்பனா வ தகப்பல் துஆ. சிறிய ரப்பனா துஆ, என்னுடைய இறைவனே என்னுடைய பிரார்த்தனையை ஏற்றுக்கொள்வாயாக. இதை விட அழகான வார்த்தைக்கு நம்ம எங்கே போகிறது? அல்லாஹ் தஆலா திருக்குரான்லேயே அத்தனை விஷயங்களையும் வச்சுருக்கான். எனவே இந்த ஒரு சிறிய வார்த்தையை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேளுங்க. நாளைக்கு இது எனக்கு நடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ஓதிட்டு படுங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலி, பாக்கியசாலி. நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதை அல்லாஹ் நாளைக்கு உங்களுக்கு நடத்தி தருவான். நீங்கள் எதற்குமே இனி நீங்கள் கவலைப்படவே வேணாம். உங்களோட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களோட உடல் நல பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களோட மனம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நாளைக்கு எனக்கு இது கிடைக்கணும், நாளைக்கு இது எனக்கு நடந்துடக்கூடாது அப்படிங்கிற எந்த தேவையாக இருந்தாலும் இந்த குட்டி வார்த்தையை ஓதி அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்க. கண்டிப்பாக அந்த ரப்பு உங்களோட அத்தனை துவாவையும் கபூலாக்கி தருவான். எனவே பெரிய அமல்கள் செய்ய முடியாதவங்க ஒரு சிறிய ஒரு அமல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, அதுவும் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதற்கு இந்த குட்டி திக்ரு ரொம்ப பொருத்தமான ஒரு அமலாக இருக்கும். இந்த திக்ரை நீங்கள் எப்படி ஓதினாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இன்னும் சஜிதாவில் போய் நீங்கள் இந்த குட்டி திக்ரை திக்ரு செஞ்சாலும் அதற்கும் பலன் கிடைக்கும். இன்னும் தஹஜ்ஜத்தில் நீங்கள் ஓதலாம். இன்னும் இரவு தூங்குவதற்கு முன்பாக ஓதிட்டு படுத்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. நாளைக்கு விடியக்கூடிய ஒரு பொழுதானது உங்களுக்கு மகத்தான ஒரு நாளாக இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் பெரிய தேவைகளை கூட நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய இந்த குட்டி ரப்பனா துஆவை நாம் ஒவ்வொரு நாளும் அதிக அளவில் ஓதணும். இன்றையிலேருந்து படுக்கையில் படுக்கிறதுக்கு முன்னாடி எழுபத்தி ரெண்டு முறை ஓதிட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கை வளமாக இருக்கிறதுக்கு இதுவே போதும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ரப்பனா துஆவை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நம்முடைய ஒவ்வொரு தேவைகளுக்கும் பதிலை பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.